சிவான சேதுபதி என்ன எனக்கு ரெண்டு பேருமே பயங்கரமான இன்ஸ்பிரேஷன் ஏன்னா அஜித் சார் விஜய் சார் எல்லாத்தையுமே நம்ம கிட்டக்க கூட பார்த்தது கிடையாது என்னோட ஸ்கூல் காலேஜ் டைம்ல நான் சொல்றேன் வெறும் மட்டும் தான் நம்ம பாக்குறோம் எனக்கு அப்படி இருக்கும்போது போது ஏதோ நம்மளாலும் ஒருத்தன் ஜெயிக்கிறான் இருந்து ஒருத்தன் போய் அதை பண்றான் அப்படிங்கும்போது அப்போதான் என்ன மாதிரியான பசங்களுக்குலாம் இன்னும் ஸ்ட்ராங்கா அந்த நம்பிக்கை இன்னும் பெருசா அது சின்ன தெருல இருந்து தான் பெரிய தெருக்கு வந்து பெரிய ஆளானாலும் சிவகார்த்திகேயன் ஆமாண்ணே அப்புறம் வந்து இப்போ இன்னும் கொஞ்சம் நல்ல பெரிய ஆளாலிட்டேன்

கிட்டக்க கூட பார்த்தது கிடையாது என்னோட ஸ்கூல் காலேஜ் டைம்ல நான் சொல்கிறேன் வெறும் ஸ்க்ரீனில் மட்டும் தான் நம்ம பார்க்கறோம் எனக்கு அப்படி இருக்கும்போது ஏதோ நம்மளாலும் ஒருத்தன் ஜெயிக்கிறான் இருந்து ஒருத்தன் போய் அதை பண்ணுறான் அப்படிங்கும்போது அப்போதான் என்ன மாதிரியான பசங்களுக்குலாம் இன்னும் ஸ்ட்ராங்காக அந்த நம்பிக்கை இன்னும் பெருசாது அப்போ ஓகே ஏதோ ஒரு ட்ரை பண்ணிட்டே இருந்தால் சின்சியர் அதை பண்ணிட முடியும் போலயே அப்படின்னு சொல்லிட்டு சிவா நட்ட அந்த மாதிரி இருக்குன்னா இப்போ சேது அவர் அவ்வளோ ஜூனியர் ஆர்டிஸ்டா நடிச்சு ஆக்சுவலாக அவர் ஜூனியர் ஆர்டிஸ்டோட லிஸ்ட் எடுத்தாலே அவ்வளோ இருக்கும் நம்மளுக்கு ஸோ அதுவும் நடிச்சு கன்ஃபார்மாக ஏதோ ஒரு நாள் நடந்துடும் அப்படின்ற அந்த ஒரு ட்ரஸ்ட் இருக்குல்ல அது ஒரு ஆயிரத்துல ஒருத்தருக்கு பத்தாயிரத்துல ஒருத்தருக்கு லட்சத்தில் ஒருத்தருக்கு நடந்தாலுமே அந்த ஒருத்தர் கொடுக்குற நம்பிக்கை தான் என்ன மாதிரி பசங்களுக்கு அது ஒரு பயங்கரமான சீடு நினைக்கிறேன் நான் ஸோ அந்த இன்ஸ்பிரேஷன் நிச்சயமா இருக்குது மற்றபடி நான் எனக்கு வர கதைகள் எந்த அளவுக்கு என்கேஜிங்காக இருக்கு பிளஸ் எந்த அளவுக்கு பண்ண முடியும் அப்படிங்கிறத தான் நான் பார்த்து பார்த்து பண்ணிட்டு இருக்கேன் லாஸ்ட்

போட்டிருப்பார் ரொம்ப ஃபேமஸ் அந்த படம் ஓகேங்களா அன்னைக்கு வந்து இத்தனை ஹீரோ கிடையாது அவர் மட்டும் அந்த மாதிரி ஒரு நோக்க ஒரு சென்டிமெண்ட் இதுக்குள்ளார வச்சு தான் அந்த படத்தை ஒத்துக்கிட்டீங்களா இல்ல இந்த படத்தோட இப்ப ஸ்டார் அப்படிங்கறத பொறுத்த வரைக்கும் நாங்க எல்லாருமே இப்ப சொல்லியிருந்தோம் இல்லையா ஸ்டார்னா வெறுமான அந்த ஸ்கிரீன்ல வர அது கிடையாது ஸ்டார் ஐ மீன் அதுவும் ஸ்டார் தான் அது இல்லாம என்ன பொறுத்த வரைக்கும் பீப்புள்ஸ் சாம்பியன் எல்லாருமே ஸ்டார் தான் மக்கள் யாரெல்லாம் நாம் பெருசாக யாரை பெருசாக ரொம்ப ரசிக்கிறோமோ அண்ணாந்து பார்க்குறோமோ அவங்க எல்லாருமே ஸ்டார் தான் அது எல்லாத்தையுமே தாண்டி தான் நம்புகிற விஷயத்த நம்பி என்னைக்காவது ஒரு நாள் நடந்துரும் அப்படின்னு ஓடிட்டு இருக்கிறனும் ஸ்டார் தான் ஏன்னா இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி சினிமா இல்லை ஸ்போர்ட்ஸு மற்ற கொஞ்சம் விசிபிலிட்டி இருக்கிறவங்களுக்குலாம் அந்த அடையாளமோ அந்த லைம்லைட்டோ அது கிடைச்சிருது ஆனால் அது கிடைக்காம ஏதோ ஒரு வேலையில் அந்த லைம்லைட்டுன்ற விஷயம் இல்லாமல் நிச்சயமாக அவனோட திறமைக்கு அவனோட சக்திக்கு அவன் ஒரு சாதனை பண்ணி தான் இருப்பான் அவனை அவனையாரு அங்கீகரிக்கிறது நீங்க எல்லாரையும் பாராட்டினீங்க பாடலாசிரியர்களை விட்டீங்க ஆனா இவரும் ஒரு பாடலாசிரியர் நான் அந்த வரி காதே கொடுக்க மாட்டேன் அந்த ஒரு வரி வந்தது பாருங்க என் விழி மீன்களை தூண்டிலால் அப்படின்னு ஒரு அதுக்கப்புறம் சரி இதுதான் அவ்வளவுதான் அப்படின்னு நினைச்சா உன் தலையை கோதி போது என் கைரேகை ஜாஸ்தி ஆயிட்டுங்கிற மாதிரி அவரை பாராட்டிடுங்க அதுக்கடுத்து இன்னொரு கேள்வி இங்கே அந்த பேனர் தான் அவர் சொல்லிட்டாரு உங்களுக்கு எங்கள்கிட்ட இருந்து உங்களை தப்பிக்க வச்சுட்டாரு ஆனாலும் எம்ஜிஆர் ஸ்டாருங்கிற அந்த இதில் பின்னாடி அந்த பேனர்ல இல்லாமல் போன அமிதாப் கூட இருக்கிறார் நம்ம ஊருக்கு அவ்வளவா சம்பந்தம் இல்லாதவர் அதுக்கு என்ன காரணம் அதே மாதிரி இந்த படத்துல ஹரிஷ் கல்யாண் தான் முதல்ல நடிக்கிறதா அடுத்து வாய்ப்பு அடிக்கிற அடுத்து என்ன காரணம் கவின சொல்லுங்க சார் சார் இது ஆடியோ பிளான்ல இருக்கு இருக்கும யுவன் சாரோட டேட் தெரியல மேபி ஆடியோ இருந்துச்சுன்னா அப்பா சொல்லலான்றதுக்காக லிரிக்ஸ்ல வச்சிருக்கேன் நான் எல்லா நிறையா ரெண்டாவது எம்ஜிஆர் சார் இல்லாததுக்கு காரணம் ப்ராக்டிக்கலான ரீசன் தான் சார் இந்த இந்த ஃப்ரேமிங்க்கு எனக்கு வந்து எனக்கு பிடிச்ச ஆர்ட்ல வச்சிருக்கேன் இன்னொருத்தர் ஆட் பண்ணா இந்த சிமிட்டரியா இருக்காதுன்ற ஒரு ஃபீல்காக பண்ண பண்ணேன் வேற எதுவும் இல்லை மூணாவது ஹரிஷ் வந்து நன்றி சொல்லணும் சார் நான் லைக் காரணங்கள் வேற வேற காரணங்கள் சார் பிராக்டிக்கலான ரீசன்ஸ் தான் பட் ஸ்டில் அதை சப்போர்ட்டிவாக எடுத்து சப்போர்ட்டிவாக இருந்ததுக்காக ஹரிஷ் டாலிக்கு நன்றி சொல்லுவோம் சார் இலனுக்கு ஒரு கொஸ்டின் கவிந்தன் கொஸ்டின் ஓகே ஃபர்ஸ்ட் இளனுக்கு இல்லை நான் உண்மையாகவே இது ரொம்ப அழகான மேடையாக இருக்குது ஏன்னா ஒரு இன்ஸ்பிரேஷனால இந்த கதை எழுதுறதுக்கு உங்கள் தூண்டின ஒருத்தர் வந்து உங்கள் மேடையில் இருக்கிறாரு அது உங்கள் அப்பாவே இருக்கிறாரு தவிர நீங்கள் இந்த படத்தை டேரெக்ட் பண்ணியிருக்கீங்க இன்னொரு ஹீரோவுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க ஸோ ரொம்ப நல்லா இருக்குது என்னோடய கொஸ்டின் என்னன்னா நீங்கள் எப்போ ஆக்ட் பண்ண போகிறீங்க அது கண்டிப்பாக சார் எங்கள் அப்பாவுக்கும் அந்த ஆசை இருக்குது எங்க அப்பாவோட எங்க அப்பா தாக்கு ஒரு வாச இருக்கு சார் எங்க அப்பா தான் சின்ன வயசுல கேட்டே இருப்பாங்க நான் அவர் வேலை நடிச்சதா அந்த படம் எங்க அப்பா தாக்கு நடிக்க நடக்கும் வாழ்த்துக்கள் பொதுவா வந்து லேடிஸ் கிட்ட போடும்போது ஒரு யாரையாவது ஒரு ரெபரன்ஸ் எடுத்துக்கோங்க கமல்ஹாசன் வந்து அவங்க அப்பா அம்மாவை எடுத்துக்கிட்டாங்க சொந்த மாதிரி இந்த படத்துல அந்த கிட்ட போடும்போது யாரையாவது ரெஃபரன்ஸ் எடுத்து கரீனா சோப்ரா கரீனா சோப்ரா ஓகே யாரு சொல்லுங்க சந்தானம் சார் போட்டிருப்பார்ல லெடி அதுதான் ஏன்னா ஏறை இந்த படத்துல வந்து இப்போ சிவான ரெமோல பண்ண மாதிரியோ இல்ல வந்து கமல் சார் அவை சண்மகில பண்ண மாதிரியோ ஒரு பொண்ணாவே நடிச்சு நம்ப வைக்கிறது மாதிரியான இது கிடையாது அது சின்னதா காலேஜ்ல பசங்க பண்ற ஒரு கலாட்டா மாதிரி சோ எனக்கு என்னன்னா அந்த கலாட்டால பாக்கும்போது சந்தானம் சார் எக்ஸ்ட்ராடனரியா அதுல ஒண்ணு பண்ணிருப்பாரு நிச்சயமா அதை வந்து இப்போ இதுக்கப்புறம் யாராலுமே பீட் பண்ண முடியுமான்றது தெரியல அந்த மாதிரி முடிஞ்சா ஜாலியா உன்ன ட்ரை பண்ணலாமே அப்படின்னு அப்படி எடுத்து பண்ணது ஆனா எங்களுக்கு என்ன தோணுச்சுன்னா ஒரு அந்த கெட்டப்ல ரொம்ப அழகா இருக்கிற போர்ஷன்ஸ் எல்லாம் ஐஸ்வர்யா ராஜேஷ் மாதிரியும் கொஞ்சம் சேட்டை பண்ற போர்ஷன்ஸ் அரதாங்கினிஷா மாதிரி இருந்தது ரெண்டு பேரும் சேர்ந்து கலவை மாதிரி பரவாயில்ல மூணாவதா ஒண்ணு இருந்துச்சு அது நானும் பார்த்தேன் சோஷியல் மீடியால வாழ்த்துக்கள் சந்தானம் ரெஃபரன்ஸ் சூப்பர் நடிச்சிருக்காங்க சார் நடிச்சிருக்காங்க சார் ஆக்சுவலாக பேர் வந்து ஸ்டார்னு வச்சிருக்கீங்க பின்னாடி இருக்கவங்களும் பெரிய ஸ்டார்ஸு தான் ஸோ ஒருவேளை இந்த படம் வெற்றி அடைஞ்சிருச்சுன்னா அடுத்த லெவலுக்கு ஸ்டாருக்கு போவார் எந்த ஸ்டார் லெவலுக்கு கவின் போவார் நீங்கள் நினைக்கிறீங்க சார் நான் ஆல்ரெடி இன்ட்ரிவியூஸை சொல்லியிருக்கேன் சார் ஆ சார் சொல்லவா ஸோ ஆஸ் அன் ஆஸ் அன் ஆக்டரா சார் நான் கே ஆஸ் அன் ஆக்டராக ஒரு ஒரு டாப் ஃபைல் இருப்பார்னு நான் பிலீவ் பண்ணுறேன் ஆக்சுவலாக ஒரு ஒரு ஆஸ் அன் ஆக்டரா பர்ஃபார்மராக ஒரு டாப் ஃபைல் இருப்பார்னு பிலீவ் பண்ணுறேன் சார் சார் ஒரு ரெண்டு மூணு நாளா அந்த லேடீஸ் கட்டப்புல வந்து உங்களுக்கு எப்படி பீலா இருந்தது பெண்களுக்கு வந்து என்னென்ன கஷ்டம் பயங்கர கஷ்டம் நான் அன்னைக்கு ஸ்டேஜுக்கு வந்ததுமே ஏதோ இவங்க இவங்களோட அசிஸ்டன்ட் ஒரு அக்கா வருவாங்க அவங்க எல்லாருக்குமே வந்து நீங்க எல்லாம் தெய்வம் அப்படின்ற அளவுக்கு நான் சொல்லிட்டேன் ஏன்னா நிஜமாவே ரொம்ப சங்கடமா இருந்துச்சு இப்ப இதுவே எனக்கு தெரிஞ்சு இந்த டிசைன் இவங்களுக்கு உள்ள குத்துன்னு நினைக்கிறேன் ஆனா காமிச்சு காமு சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க பாத்தீங்களா அதுவே ஒரு தனித்திறமை எனக்கெல்லாம் அன்னைக்கு வந்து முடிச்சுட்டு போறேன் ஃபுல்லா அந்த அப்டேட் தேஞ்சா வர மாதிரி இருக்குல்ல அந்த ஜிம்மிக்கியா ஜமுக்கி எதுவும் சொல்லுவாங்கல்ல அந்த பேட்டர்ன் போல அது அதை அப்படி கொடுத்துருந்தாங்க பயங்கரமா நம்ம காஸ்டியூம் டிசைனர் சரி அதெல்லாம் ரொம்ப ரொம்ப கஷ்டம்னு ஏன்னா இப்ப நம்ம இப்ப ஒரு ஈவெண்ட் அப்படின்னா நம்ம சும்மா ஏதோ ஓகே கிடைக்கிறத போட்டு டக்குன்னு வந்துடுறோம்ல அவங்களுக்கு அந்த மாதிரிலாம் இல்லை அது மெடக்கெடுதல்லே பயங்கரமா இருக்கு ஸோ அதெல்லாம் இனிமேல் யாருமே யாராவது கலாச்சா நானே கேட்பேன் எவ்வளவு கஷ்டம் தெரியுமா அந்த மாதிரி அமீன் சார் என்ன உங்களுக்கு மைக்கே தேவையில்ல போலேன்னு சொல்லுங்க சார் நான் வந்து ஒரு ஓவரால் பட்ஜெட் கொடுத்துட்டு போயிருக்கேன் அதுக்கப்புறம் அந்த பட்ஜெட் குள்ளேயே இளன் முடிச்சு கொடுத்துருக்கார் படத்தை சார் நீங்க கவிந்த சார் நீங்க வந்து அதிகமா வந்து கோடிக்கணக்கில் சம்பளம் கேட்கறதாகவும் சிறு தயாரிப்பாளர்களோட வந்து உங்ககிட்ட வந்து அப்ரோச் பண்றதுல ரொம்ப சிரமம் இருக்கிறதாகவும் ஒரு குற்றச்சாட்டு இருக்கு அதுக்கு பதில் சொல்லணுமா அதுவும் நான் அந்த ரூம்லேயே சொல்லியிருந்தேன் திரும்பவும் நீங்க கேட்குறீங்க இப்போ வந்து நம்ம நடிச்சிருக்கோம் ஒரு படம் இந்த படம் டெஃபினட்டா டிபேட்டபிள் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அட் தி சேம் டைம் இங்கே சம்பளம் டிபேட்டபிளா அப்படிங்கிறது எனக்கு தெரியல டிபேட்டபிள் யாருக்கு அப்படின்னா எனக்கும் ப்ரொடியூஸர் இருக்கும் அட் த சேம் டைம் நம்ம ஏதோ கேட்குறோம் அப்படின்றதுக்கானலாம் யாரும் கொடுத்துட மாட்டாங்க அப்படி ஒரு விஷயம் கிடையவும் கிடையாது இப்போ நீங்க எந்த பத்திரிகையில வேலை செய்கிறீங்கன்றது எனக்கு தெரியல ஐ மீன் இல்லைண்ண எனக்கு என்ன நீங்கள் இப்போ இதுக்கு முன்னாடி ஒரு இடத்துல வேலை செஞ்சுருப்பீங்க அங்கேருந்து இன்னொரு இடத்துக்கு நீங்கள் வேலை பார்க்க போகும்போது டெஃபினட்டாக நம்ம அதே சம்பளத்துலேயோ இல்லை அதே அமௌண்ட்லேயோ நம்ம இது பண்ண மாட்டோம் நிச்சயமாக நம்ம ஒரு சேலரி ஹைக் அப்படின்ற மாதிரி நம்ம கேட்டு ஒன்று போவோம் அதையும் நம்ம தீர்மானிக்க முடியாது நம்மளோட ப்ரீவியஸ் சம்பளம் தான் தீர்மானிக்கும் இப்போது நான் வந்து கணாக்காலம் கலங்குணு சீரியல் நடித்தேன் அதில் என்னோடய சம்பளம் ஸ்டார்டிங்லாம் ஆயிரம் ரூபாய் சீரியல் முடித்து நான் ஒரு அஞ்சு ஆறு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ்க்கு அப்புறம் எனக்கு அதோடய சம்பளம் ஆறாயிரம் ரூபாய் ஸோ அந்த ஆறாயிரம் ரூபாவை தீர்மானிக்கிறது மூவாயிரம் மூவாயிரத்தை தீர்மானிக்கிறது ஆயிரம் தான் இருக்கு ஸோ சம்பளம் அப்படிங்கிறது இன்னைக்கு வந்து நம்மளோட படம் எந்த அளவுக்கு பண்ணுதோ அந்த மார்க்கெட்டில் எப்படி நடக்குதோ அதுதான் தீர்மானிக்கதை தவிர தனிப்பட்டதுல யாருமே தீர்மானிக்கிறது கிடையாது ப்ளஸ் என்னால் படம் வந்து நான் இதுதான் எனக்கு நாலாவது படம் இந்த நாலாவது படமே வந்து பார்த்தீங்கன்னா இது எனக்கு முடிக்கிறதுக்கு வந்து இப்போது லிட்டரலா ஒரு வருஷம் அப்படிங்கிற மாதிரி ஆகிருக்கு இந்த காரணங்களுக்காகவே நான் வந்து சில இடங்களில் நோ சொல்லியிருக்கேன் பட் ஆனால் அதை நோ சொல்றதுக்கான முக்கியமான காரணம் என்னன்னா யாருமே வெயிட் பண்ண வைக்க வேண்டாம் அவங்க வெயிட் பண்ற நேரத்துல நிச்சியமா எனக்கு எவ்வளவோ பேர் இருக்காங்க அவங்கள வச்சு கூட பண்ணிட்டு வந்துடலாம் இதெல்லாம் தான் காரணங்கள் சுவாரஸ்யத்துக்காக இல்லை இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கணுன்றதுக்காக அது பேசுறதுக்கு கூட நல்லா இருக்கலாம் மற்றபடி ஃபேக்ஸ் இது சார் இந்த ஒரு சார் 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 அடுத்த ரெண்டு படத்துல ஹீரோயினே கிடையாதுண்ணே நாளைக்கு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வரும் அந்த படத்துல ஹீரோயின் கிடையாது அதுக்கு அடுத்து ஒரு படம் பண்றேன் அதுலயும் ஹீரோயின் கிடையாது இந்த படத்துல நான் கதை மட்டும் தான் கேட்டேன் ஹீரோயின் தான் இந்த இவர் தான் கூட்டு வந்தாரு கடைசி கொஸ்டின் இது இது கடைசி கொஸ்டின் சார் கடைசி கொஸ்டின் இது சார் ஹலோ சார் அங்க மைக் இருக்கு இந்த கொஸ்டின் இந்த கொஸ்டின் மைக் அங்க இருக்கு மைக் அங்க இந்த கொஸ்டின் வந்து டைரக்டரா இருந்தாலும் சரி ஹீரோ வந்தா சரி யாரோ பதில் சொல்லலாம் சரிங்களா கவின் ஸ்டார் ஏன்னா எப்பவுமே வந்து ஒரு ஒரு படத்தோட ஹீரோ வந்து ஒரு பேர் சொல்லி சொல்லி ஒரு ரஜினியின் ஜெயிலர் அப்படிதான் வரும் இது என்ன கவின் ஸ்டார் யாருக்கு மென்ஷன் பண்றீங்க யார் குறிப்பிட்டு சொல்ல வர்றீங்க அதுக்கப்புறம் வந்து ரெண்டு ஹீரோயின் ஒரு ஹீரோயின் சமாளிக்கிறது பெரிய விஷயம் சரிங்களா புது ஹீரோயின் ஹீரோ தமிழ் தெரியல எப்படி சமாளிச்சீங்க ரெண்டு பேர் யாரும் சொல்லலாம் கவின் போட்டிருப்போம் அப்படின்னா இதுல நடிக்கிறாரு அர்த்தம் இந்த படத்துக்கு அந்த வார்த்தை யூஸ் பண்ணா ஒரு மாதிரி வார்த்தை விளையாட்டு மாதிரி அழகா இருந்துச்சு அந்த ரீசனுக்காக போட்டோம் ஹீரோனா சமாளிக்கிற அது வந்து அந்த கொஸ்டின்ஸ் எனக்கு அது உடன்பாடு இல்ல அதுல இல்லை ஏன்னா பாத்தீங்கன்னா